ஹாய் எவ்ரிவன், நாங்கள் இந்த சண்டேவை எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ இந்த சண்டே வந்து நாங்கள் காலையிலேயே கிளம்பி இங்கே வந்துட்டு வார்சோவில் ஒரு பெரிய பெரிய ஸ்ட்ரீட் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது பேர் வந்து ஏசியன் டவுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். யாருக்கெல்லாம் வந்துட்டு ஷாப்பிங் பண்ண போகிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி தெருக்கடையிலலாம் போயிட்டு நம்ம வந்து அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதே ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான். இந்த கடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்காத பொருளே இருக்காது. தேங்காயில் இருந்து ட்ரெஸ்ஸில் இருந்து வாட்ச் வேணுமா, மேக்கப் ஐட்டம் வேணுமா, எல்லாமே இருக்கும் இங்கே. ஆனால் இங்கே வந்து மற்ற மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே விலை கம்மியாக இருக்கும். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு நல்லா பேரம் பேசி கூட கம்மி பண்ணி இங்கே வாங்கிக்கலாம். எனக்கு இங்கே வர்றதுனாலே அவ்வளோ பிடிக்கும்.
Made me to
சும்மா வந்து வேடிக்கையாவது பார்த்துட்ருப்பேன்.
watches.
இந்த வாட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு 400 ரூபா அந்த மாதிரி வரும். செருப்பு இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து நம்ம ஊர் காசுக்கு 600 ரூபா அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும் இந்த மாதிரி பூட்ஸ் எல்லாமே. இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு வியட்நாமீஸ் பீப்புள் வந்துட்டு அவங்களோட ப்ராடக்ட்ஸ் அவங்க ஊர்லேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணி இங்கே விற்கிறாங்க. ஸோ அவங்க வியட்நாமீஸ் பீப்புள் தான் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் நல்லா பேரம் பேசி அந்த பொருளெல்லாம் வாங்கலாம்.
I think it will be good.
2,000 years later.
வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு தேவையான சின்ன சின்ன பொருள்லாம் வாங்கிட்டு இங்கே வந்து நாங்கள் நண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இங்கே வந்து இம்போர்ட்டடான காய்கறி ஃப்ரூட்ஸ் கூட இங்கே இருக்கும். தேங்காய்லாம் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நண்டு வாங்கலான்னு பார்த்தா நாங்கள் எப்பயுமே வாங்குற நண்டு இங்கே இல்லை. என் மண்டை சைஸுக்கு தான் அங்கே இவ்வளோ பெரிய நண்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படி சமைக்கணும்னு கூட தெரியாது. அதனால நான் வாங்கலை.
3,000 years later.
எங்கள் புது வீட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கலான்னு வந்தோம். இங்கே போயிட்டு எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஆனால் இங்கே வந்துட்டு பெரிய கடை. ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் எப்படின்னா, ஒரு ஃப்ளோரில் கிச்சன், இன்னொரு ஃப்ளோரில் பெட்ரூம், அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நான் வந்து காமிக்கிறேன்.
இங்கே எங்கள் புது வீட்டுக்கு நாங்கள் வந்து சோஃபா வாங்கியிருக்கோம். அந்த சோஃபாவில் வைக்கிறதுக்கான குஷன்ஸ் தான் நாங்கள் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே இருக்கிற சோஃபா எல்லாம் பார்க்க பார்க்க ஐயோ நம்ம இது வாங்கியிருக்கலாமோ அது வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிஷன்லேயே ஓடிட்டு இருந்ததாங்க.
This means what? Yeah.
This looks our sofa, right?
Yes.
இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்துட்டு சோஃபா, அதுக்கேற்ற மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க.
So we are on the, so she said we are on the first floor <laughs> whereby we can choose. Is this sofa or No, I know Tamil.
Yes.
But that color is not matching with our sofa. I don't
We can find any sofa here which match our color and then put it here and then we can check how it looks.
Yeah, can do that. So we're gonna move around with that people.
இங்கே வந்து நாங்கள் டைனிங் டேபிள் செலக்ட் பண்ண வந்தோம். என்ன டைனிங் டேபிள் வாங்குறது, எதை வந்து வேணான்னு ரிஜெக்ட் பண்ணுறதுனே தெரியல. எதை பார்த்தாலும் வந்து ஓ இது நல்லாயிருக்குமோ அது நல்லாயிருக்குமோ அப்படின்னு இங்கேயே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்.
I feel like if you're eating it is very good for you.
டயர்டா அம்மா?
No, a little bit.
கண்ணெல்லாம் எரியுது எனக்கு, அவ்வளோ டயர்ட் ஆயிட்டேன். இதுதான் லாஸ்ட் ஸ்டாப் இன்னைக்கு.
கடைசியாக எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த டேவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.